ஓம் நம சிவாய. தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நம்முடைய நிகழ்ச்சியில் நம்ம இன்னைக்கு என்னத்தை பார்க்க போறோம்னு பார்த்தாக்க, எப்பொழுதுமே நம்ம யூடியூப் சேனலில் தெருக்கூத்து, திருவிழா, கும்பாபிஷேகம், ஆன்மீகம் சார்ந்த நிகழ்ச்சிகள் இப்படி நிகழ்ச்சி தான் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி தான். வாங்கல நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோ நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதான் இந்த சித்தன் பணியில் போட்ட வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும், நீங்கள் காண முடியும். சரி நேயர்களே, வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
மீண்டும் தாம்பரமானது குடித்து ஆக வேணும் போய் வர வேணும் என்று முடிவாதமாக இருக்கின்ற
பேசாத தலைவா, பொது இடம்.
ஆமா.
தாம்பலம் தானே. ஐயா சென்று வாரும். ஐயா சென்று வாரும்.
பெண்ணே பெருந்தெய்வனே.
உன் மனைவியாகப்பட்டது இன்றைய தினத்தில் விடதாமமானது கொடுத்திருக்கின்ற முடிவாதமாக தானே வாங்கியிருக்கின்றா.
ஆமா.
விடதாமம் தந்துவிட்டு போங்க.
என்னடி போங்க, போயிட்டு வாங்க சுவாமி.
ஓ, போயிட்டு வான்னு சொல்லியிருக்கணும்.
ஆமா
நான் இந்த வேணாம் என்று தன்னெடுத்து சொல்லும் போது அந்த வார்த்தை அப்படியாக வந்து விட்டது.
ஆமா.
தாமதமானதை தந்திருக்கின்றேன், போய் வருவாய் மன்னவா.
பெருந்தெய்வன
சுவாமியா இல்ல இல்ல, யாராவது சொல்ல சொல்லு, ஒருத்து சொல்லுவாங்களா?
ஒன்னு அடிச்சா
நீ உலகத்துல எதை காட்டு பாரு.
மேல ஆகாயம் அறிய, கீழே பூமி தேவி அறிய, மத்தோர் சபை அறிய, உன்னை கை தொட்டு கூட அடிக்கிறேன்.
இல்லையே, யார் சொல்லுவா அடிச்சான்னு யார் சொல்லுவா?
யாராவது சொல்ல சொல்ல பாப்பா, யாராவது சொல்ல சொல்ல, யார் சொல்லுவா? கொண்டு போட மாட்டான். கண்ணா, நான் என்ன சொல்லுகிறேன், பாண்டவர் ஐவர்களாம் பல சுவிசேஷங்கள் படுத்தவர்கள்.
சரிங்க.
அதனால இந்த 12 முடிச்சு விட்டுதா இந்த ஒரு ஆண்டு மட்டும்
எப்படிங்க?
எப்படி நிற்கால் கத்துக்குட்டி கதபாடிகள் சோதி சுங்கா ஏவட்டமான பேர்களாம் பச்சை தண்ணி வந்து கேட்டா நல்லா அடுப்புல வைத்து கொதிக்க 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 வைக்கணும்.
அதனால கேட்டா தண்ணீர்
ஆமா, கொதிக்க கொதிக்க அடுப்புல வைத்து டம்ளர்ல ஊத்தணும்.
எப்படி ஊத்தணுங்களா?
தண்ணி ஊத்தணும். தண்ணி ஊத்தி அவன் கையில இப்படி கொடுத்தா பூத்துட்டு போடணும்.
மாயக்கண்ணு
அவ்வளவு சூடா இருக்கணும்.
ஓ, அவ்வளவு சூடாக வைத்து நான் கொடுக்கணும்.
மாயக்கண்ணு மாயக்கண்ணு
இந்த ஒரு ஆண்டு மட்டும் உஜாராரு.
அப்புறம் மீண்டுங்க.
அப்ப மீண்டும் என்ன சொல்கிறேன்? கத்துக்குட்டி, கதவாடிகள், சோதி, சுங்கா, யாவட்டமான பேர்களை வந்து கேட்டா நவதானி என்று வந்து கேட்பார்கள். நவதானி வந்து கேட்டா ஓட்டை எடுத்து அடுப்புல வைக்கணும்.
அது என்ன பண்ணணும்? ஓட்டை
அடுப்புல வைத்து நல்ல நெருப்பு போட்டு அவர் நெல் இல்ல, அந்த நெல்லை எடுத்து அந்த ஓட்டுல கொட்டி கருக்க வறுக்கணும்.
ஓ, நல்ல கருக்க வறுக்கணும்.
நிமிட்டி பார்த்து அப்படி நான் நீரா வரணும், இந்த ஒரு ஆண்டு மட்டும் இவ்வளவு உஜாரா இருக்கணும்.
வறுக்கணும். சரிங்க, அப்படி செய்யுங்க.
நான் பாண்டவரை தேடி போய் வருகிறேன். நீ சமாதானம் நம்பர் பண்ண
போய் வாங்க.
ஐயோ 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 ஐயோ
எனக்கு தெரியல, உடம்பு தான் இருக்கு.
கண்ணா புரியுதியா? புரியுதியா? நல்லா புரியா? நல்லா புரியுதா? நல்லா புரி, நல்லா புரி, நல்லா நல்லா புரிய. ஐயோ ஐயோ ஐயோ, நல்லா புரிய.
அந்த
ஐயோ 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 ஐயோ, காலிக்குது.
போடு போடுங்க போடுங்க போடுங்க.
புரிய.
ஐயோ நல்லா புரியா, நல்லா புரியா, ஐயோ
கத்தாத, அந்த பதிவாயிடும்.
என் புருஷனுக்கு எப்பேற்பட்டலாம் இருக்கிறாரு.
இங்கே பேச பதிவாயிடும்ல, அங்கே போய் சொல்லு, அங்கே போய் போ.
டேய் ஈகுதுடா.
என்ன பையா, என்ன பையா,
ஐயோ
ஒரு சுருட்டா
போட்டாரா?
புருஷனுக்கு சூதாடு
இது புரியா
என் புருஷனுக்கு இந்த சூரியானு சாமிக்கு கையாடு
ஐயா சொல்லிட்டா
போங்க போங்க வாங்க.
ஆடா ஆடா ஆடா.
என்னடா
என்ன செத்தா போயிட்டா, செத்தாத போயிட்டா,
பாத்தியா? பாத்தியா அடிக்கிறான் பாரு.
கத்தாதங்கெல்லாம் பதிவாயிடும்.
ஏன் நான் செத்தா போயிட்டேன்?
இல்ல
நான் உயிரோடு இருக்கும்போது ஏன்டி ஒப்பாரி வர?
நீ ஏந்திரு
சொல்லிக்கிறேன்டா.
இல்ல
பாண்டவர் யாரு? நானு? கண்டிப்பா பாண்டவர் ஐவர்களா கண்டிப்பா செத்தா போயிருமாட்டா, செத்தா போயிருமா, செத்தா போயிருமா. அதான் போலாண்டு கிளம்பக்கூடிய நேரத்தில் அங்க சயனம் காட்டுது, சயனம் காட்டுது.
உண்மை காட்டுது.
பாண்டவர் ஐவர்களும் கண்டிப்பா செத்துருப்பாரு.
சேர்த்துருப்பாங்க வீட்டுல
சயனம் காட்டுது, ஒழுங்கா போ, அரமணி போ.
போடின்னா போகணும்.
கமலா.
முதலாவது வனமாக சூரியவனம், இரண்டாவது ராம சிவனம், மூன்றாவது மனோவாரி சிவனம், நாலாவது காலமாரி சிவனம், ஐந்தாவது சைந்தவனம், ஆறாவது காமதனபுரம். இப்படி 12 வனமா வந்து விட்டோம். அதோ தெரியுமார் அந்த வனம் தான் காமிகா வனம்.
மரம் செடி கொடி புல் பூண்டு
அந்த காமிகா வனத்தை கண்ணுற்று பார்க்கிற நேரத்தில் மரம், செடி, கொடி, புல், பூண்டு ஒண்ணு கூடமே கிடையாது, வெறும் மணலாக கிடக்கிறது.
கொடி பூண்டு கிடையாது, ஆமா
அதனால நான் ஆன சாணியோட பட சூழ்ந்து வரக்கூடிய நேரத்தில் பாண்டவர் இவர்களும் பல சுச்சாசனங்கள் கற்றவர்கள்.
ஆமா சுச்சுவேஷன் ஏற்றவர்கள்.
எப்படி கேள், அந்த மணலை பகிர்ந்து மணலை உள்ளார பகிர்ந்து இந்த பாரு கண்ணு மட்டும்தான் தெரியும், மீதி பூரா மூடி போடணும்.
எப்படி பகிர்த்து உள்ளார இருக்கும்.
அப்படியே புழு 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 புழுன்னு பார்த்துட்டு இருப்பான். அதனால நீயும் என் தம்பிமார்களாம் எல்லாம் வந்து நம்ம வீட்டுல சல்லடை இல்ல, அந்த சல்லடை எடுத்து இந்த மணலால செடி
எடுத்து சலிக்கிறேன் சலிக்கிறேன் சலிக்கிறேன். சலித்து கொண்டவன் மணலா சலித்து கொண்டவன் ஐயா வாடகை பறித்து சலித்து கொண்டவன். ஐயோ நாங்க மணலா சலிக்கும் போது ஒரு எலும்பு எவ்வளவு பெரிய எலும்பு கிடக்குதா பாருங்க.
போதும் எங்கடா?
சிரிக்காங்க.
டேய், இந்த எலும்பை பார்த்த உடனே பாண்டவர் ஐவர்களில் அந்த நடுப்புறதுக்கிறோம் பாண்டவருக்கும் தருமருக்கும் இளையவனாகிய அந்த பீம பையன் இருக்கான் பாரு, அந்த தேவடியா பையன் எலும்புதான்.
ஓ உடனே செத்து போய் சொல்லுங்க. ஆமா ஓ சத்தம் சத்தம்.
டேய் செத்தான் பீமன்னைக்கான செத்தான், பீமன்னைக்கான செத்தான், சத்தம் செத்தான், டேய் பீமன் செத்தான், பீமன் செத்தான், பீமன் செத்தான். டேய் இந்த தேவடியா பையன் செத்ததா செத்தான், கண்ணும் காணாத இடத்துல போய் சாகக்கூடாது, எனக்கு வேற செலவு வச்சுட்டான்டா.
ஓ செத்தானு. ஏங்கய்யா விரைய செலவா? அப்படி என்ன விரயம்?
டேய் எப்படி நிக்கால் இங்க உட்காந்து இருக்கவங்க எல்லாம் தப்பா பேசுவார்கள்.
ஓ எப்படி எப்படி
அப்படியே பங்காளியானது செத்து போனான், அவன் எலும்பு கிடைச்சது, அதாயிரம் எடுத்துக்கொண்டு வந்து டில்லி ஆகி அர்ச்சனாபுரம் வந்து ஒரு ஏம் சனங்கள் செய்தானா அப்படின்னு ஆறாயிரம் தப்பாக பேசுவார்கள்.
போனானு கிடைச்சது. செஞ்சானா? ஆமா ஆமா வச்சுட்டான்.
அதனால வேற செலவு வச்சுட்டான். எப்படி நிக்கால் ஒரே ஒரு முளை துண்டு இந்த செல்லாத பணம் 10 பைசா இல்ல,
எப்படி துண்டு 5 பைசா 10 பைசா
அந்த செல்லாத பணம் நம்மளோட கலசத்துல ஏறி நெல் எடுக்கக்கூடாது.
பண்ணா நெல் இருக்கக்கூடாது.
யார காட்டுல இருந்தாலும் சரிதான், விளைஞ்சு போய் நெல்லை அறுத்துட்டு போயிடுவாங்க போய், அதுல கீழே விழுந்து கிடக்குது, அதுல இருந்து 3 நெல் எடுத்து வரணும்.
சரியான என்ன மாட்டேங்குதுயா.
அதனால ஜிம் ஜனங்கள் செய்ய வேண்டாம்.
சரி.
டேய் பாண்டவரா இவர்களே, நான் தேடி வர்ற நேரத்தில்
ஓ அப்புறம்
அப்புறம் அங்க
பாண்டவர் ஐவர்களே நான் தேடி வர்ற நேரத்தில் இருக்கின்றது. இந்த ஆலவருஷத்துக்கு அடியில் உட்கார்ந்து பிறகு இந்த எலும்பு எடுத்து சென்று யோசனைகள் செய்ய வேண்டும். கொஞ்ச நேரம் அமரலாமா?
வைகுண்டத்தை பீடாபீடமாக இருந்துள்ள ஹரி ஹரி என்றும் சொல்லக்கூடிய 108 அவதாரம் அளித்த கண்ணன் என்றும் பிறந்தையா அதபோகம் தெரிவிக்கிறேன்.
தெரிந்து கொண்டேன் ஐயா.
நான் எப்படி பிறந்தேன், எப்படி வளர்ந்தேன் அப்படி சொல்லி வருகிறேன். திரும்ப கேட்டுக்கொள். மாதவா, என் தாயாராகிய தேவிக்கு ரோகிணி அம்மன் வயிற்றிலே ஆகிய 8வது குழந்தையாக நான் பிறந்து என் தந்தையாராகிய வசுதேவருக்கும் என் தாயாகிய தேவிக்கு ரோகிணி அம்மன் வயிற்றிலே ஆகிய நான் 8வது குழந்தையாக பிறந்து நான் எங்க வளர்ந்தேன் தெரியுமா? நான் சொல்லுகிறேன், திரும்ப கேட்டுக்கொள்வா. மாதவா, நானாகிய வைகுண்டத்தில் நான் அமர்ந்து கொண்டிருந்தேன்.
ஐயா இருந்தேன்.
எப்படி இருந்தால் அசோத மண்மணியிலாகிய நந்தகோபால் இடத்தில் கிருஷ்ணன் அவதாரம் எடுத்து நான் வளர்ந்து கொண்டே வந்தேன் இல்லையா?
எடுத்து வந்து ஆமாங்க.
அப்படி இருந்தாலும் எப்படி இருந்தால் முன்னோர் காலத்தில் ஒரு மலையானது புளிந்து புளிந்து கடல் எப்படி இருக்குமோ அதை போலாக சலம் தடதடா தடதடா என்று ஆடிக்கொண்டே இருந்தது.
இருந்தாலும் காலத்தை பொழிந்து
அப்படி இருக்கும் போது என் தங்கையாகிய உமா பார்வதா தங்குவதற்கு இடமில்லை. கீழே பூமிக்கும் மேலே ஆகாயத்துக்கும் விராட்டாவதம் கொண்டு இருந்தது. அப்படி விராட்டி அவதாரம் கொண்டு இருக்கின்ற போது யார் மைத்தினாகி ஈசனுக்கு தங்குவதற்கு இடமில்லை. ஆமா, ஆதிசா என்று சொல்லக்கூடிய ஒரு பாம்பாக ரூம் எடுத்து என் தங்கத்தோட மீதிலே சுற்றிக் கொண்டு இருந்தார். ஆமா, அப்படி சுற்றிக் கொண்டு இருக்கிற போது எனக்கோ தங்குவதற்கு இடமில்லை. நான் எங்கே சென்றேன் தெரியுமா? கிழக்கே சூரிய உதரிக்கும், மேற்கே அத்மாங்கரிக்கும், இப்படி ஆகிய தெற்கே தென்னலிங்க, வடக்கு வட சமுத்திரம், வடக்கு வட சமுத்திரம் சென்றேன். ஆமா, அப்படி செல்லுகிற போதும் வடக்கே வட சமுத்திரமானது ஒரு ஆளான் வரிசையானது தோண்டிக் கொண்டு இருந்தது. ஆமாய், ஆளான் வரிசையானது தோண்டிக் கொண்டு இருக்கின்ற போது கிழக்கே சூரிய உதரிக்கும், மேற்கே அத்மாங்கரிக்கும், தெற்கே தென்னிலிங்க, வடக்கே வெள்ளிங்கிரி வந்தோம். இப்படி ஆளான் வரிசையானது தோண்டிக் கொண்டு இருந்தது. அது ஒரு சமயத்தில் அந்த ஆள் இளையமாகிய நான் எப்படி இருந்தேன் தெரியுமா? 3.75 மணி நேரமாகிய ஆளில் இளமானது செலவு செலவு மீது தடதடா தடதடா என்று ஆடிக்கொண்டு இருந்தது. 3.75 மணி நேரம் நான் தங்கிக் கொண்டு இருந்தேன். சொல்கிறேன். அந்த ஆளில் அம்மா பள்ளி கொண்டாடி மாய கண்ணன், இந்த ஆளில் அம்மா பள்ளி கொண்டாடி மாய கண்ணன் ஆதியே பரா ஜோதியே ஆதியே மாதவா. அப்படி ஆளில் எளிமையாகிய நான் 3.75 நேரம் நான் தங்கி இருக்கின்ற போது என் தொப்பால் வழியிலுமாகிய செந்தாமர பத்மம் இருந்தது. செந்தாமர பத்மம் வழியிலுமாகிய நான் முதல் பிரமதேவன் பிறந்தான். ஆமா, பிரமதேவன் பிறந்தான். பிரமதேவன் பிறந்தவுடனே ஏன் தந்தையை என்னை பிறக்க வைத்தாய் என்று கேட்டார். நான் அதுக்கு என்ன தெரிவித்தேன் என்றால், ஆனால் பிரமதேவா உன்னை எதற்காக பிறக்க வைக்கின்றேன் தெரியுமா? சாமி வேதம், சத்குரு வேதம், இப்படி சொல்லக்கூடிய 4 வேதமும் இருக்கின்றது. 4 வேதத்துடன் படித்து வரக்கூடிய பகத்திற்கு சிசி வருவாய், சிசி வருவாய் அப்படி தெரிவித்தேன். அப்போ ஒரு நாள் கணத்துக்கு என் மகனாகிய பிரமதேவன் அதை படித்து நம்மள போல் பெரிய கடவுள் இல்லை அப்படி தான் என்று கிருமன் கொண்டே இருந்தான். நான் என்னுடைய நானா வீட்டில் நான் ஓடித்து பார்க்கிற போது தான் என்று கிரமம் கொண்டே இருந்தான். நான் என்ன தெரிவித்தேன் என்றால், சிந்து விரலால் என் காதிலே இட்டு குடும்பம் இருக்கிறார்களே.
ஆமா, காது குடும்பமானது கீழே கெடாவின் போது இரண்டு அரகர்கள் பிறந்தார். ஆமா, அந்த காது குடும்ப வடிவம் ஆகிய இரண்டு அரகர்கள் பிறந்தார்.
ஆமாம் பிறந்தான்
ஏன் தந்தையை பிறகு வைத்தாய் என்று கேட்டார்.
கேட்டான்.
நான் என்ன தெரிவித்தேன்? அவருக்கு எப்படி நாமதேயம் சூட்டினேன் என்றால் சோமா சோமா சுரா என்று இரண்டு பேருக்கும் நாமத்தை சூட்டி ஏன் பிறகு வைத்தாய் என்று கேட்டார்.
ஆ ஆமாம் சுத்தி கேட்டான்.
நான்கு முகம் படைத்த பிரம்மதேவனானது அவனிடத்திலே நான்கு வேதம் இருக்கிறது.
ஆமாம் அடுத்து ஆ
அவனை அடி அடி அடித்து உதவ உதவித்து நான்கு வேதமும் பறித்து வருவார் அப்படி நான் தெரிவித்தேன்.
ஆ ஆமாம் ஆ
அதோ சமயமாகிய அந்த சோமுகா சோமா என்ற சூரன் இரண்டு அரகர்களும் சென்று பிரம்மதேவனை அடி அடி அடித்து உத உதண்டி உதைத்து நான்கு வேதத்தும் பறித்து வகுதூரமாக வந்து கொண்டே இருந்தார்.
சூரன் ஆ ஆமாம் ஆ சந்தா
வருகிற போதும் நம்மளை போல் பெரிய கடவுளே இல்லை என்று நினைத்து அவர் நான்கு வேதத்தும் வைத்து எங்க சென்றார் தெரியுமா?
ஆமாம் நினைத்து ஆ எங்க
ஏழு கடலுக்கும் அண்ணாண்ட திருப்பா கடல் மீது சென்று எப்படி என்றால் நான்கு வேதமும் பறிபோக முடியாது.
சென்று ஆமாம்
ஒரு வெள்ள நாரியாக அவதாரம் எடுத்து நான்கு வேதமும் பறிபோக முடிக்க காவல் புரிந்து வருகிறார்.
எடுத்து ஆ அது சரி.
அவர் காவல் புரிந்து வந்தார்.
ஆ ஆமாம்
அதோ சமயமாகிய என் மகனாகிய பிரமதேவன் என்ன நினைத்தான் என்றால் நான்கு வேதமும் பறி போய்விட்டதே அப்படி என்று என்ன கோரிதாவும் இருக்கிறான்.
என்றால் ஆமாம் இருக்கிறான்.
அருகரே முருகரே அச்சுதா பச்சுதா பாஞ்சா யூதா கமல வேலா வேணி கோபால கண்ணா இது வேலை வந்து காரும் தந்தையே என்று என்னை கோரிதவம் இருந்தான்.
அண்ணா இருந்தான்.
அப்படி தவம் இருக்கின்ற போது அவனுடைய தவத்துக்கு நான் மச்சிறங்கி ஏன் பிரமதேவா என்ன கோரிதவம் இருந்தா என்று கேட்டேன்.
போதி இறங்கி என்ன காரணம்?
அப்போ நான் கேட்கின்ற போது தந்தையே நீங்கள் கொடுத்த நான்கு வேதமும் அறி போய்விட்டதே என்று பிரமதேவன் சொன்னான்.
வேதமோ என்று ஆ
அப்போ நான் விஷ்ணால் பார்க்கிற போது ஏழு கடலுக்கு மண்ணாண்ட திருப்பா கடல் நீராக சென்று கொண்டே இருந்தான்.
ஆமாம் இருந்தான்.
ஆமா, இரண்டு வெள்ள நாரியாக அவதாரம் எடுத்து நான்கு வேதமும் பறிபோக முடியாக காவல் புரிந்து வருகிறான்.
ஆ எடுத்து வருகிறான்.
அப்போது சமயத்தில் நான் என்ன தெரிவித்தேன் என்றால் சேல் கண்டை என்று மீனாக அவதாரம் எடுத்து அந்த கடலிலே புகுந்து நான் முன்னடியாக செல்லுகிற போதும் இது மீனுதான் வருகிறே என்று என்னை உதிர்படமாக ரேசாய் எடுத்து மீங்கினான்.
ஆ எடுத்து புகுந்து ஆமாம் என்று விழுங்கினான்
ஆமா, மீனுதான் வருகிறேன் என்று என்னையாக ஏசாய் எடுத்து வெள்ள நாரியாக இருந்தான் அல்லவா, மீன்தான் வருகிறேன் என்று என்னை உதிர்படாமல் ரேசாய் எடுத்து மிழுங்கினான்.
என்று ஆ விழுங்கினான்.
மிழுங்கின போது அவனே உடல் கிழித்து இரண்டு பேரும் சம்பாரம் செய்து திருப்பாக்கடல் மீதேயே முத்து மோசம் உங்களுக்கு கொடுத்து விட்டு நான்கு வேதத்தும் கொண்டு வந்து பிரமதேவா மேல் தான் என்று கிருமம் கொள்ள வேண்டாம் அப்படி பிரமதேவன் கொடுத்து எல்லாருக்கும் தீசு செய்து வருவாய் அப்படி தெரிவித்து விட்டு நான் வைகுண்டம் வந்து சேர்ந்தேன்.
ஆ கிழித்து செய்து ஆ ஆ வேண்டாம். ஆ வருவாய். ஆ அது சரி.
அப்படி இருக்க அந்த யோகம் அதோடு முடிந்து விட்டது.
ஆ முடிந்து விட்டது.
ஆமா, அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்துக்கு ஏன் என்று கேட்டால் 10 8 என்று சொல்லக்கூடிய 13 நாள் தான் முடிந்து விட்டது.
ஆ ஆ கேட்டால் ஆ ஓ
யாருக்கு?
பாண்டவருக்கு.
ஓ
ஆமா, பாண்டவராகிய 12 முடிந்து இப்பாகிய எங்க இருக்கிறார் தெரியுமா?
எங்க?
ஆன்மீக வனத்திலாகிய தங்கிக் கொண்டு இருக்கிறார். தவமாச்சாரி வனத்தில்.
வார்த்தை.
ஆமா, அடகலாமாக இருந்து கொண்டு இருக்கிறார். அதனால் வாராண்டு எப்படி கழிப்பாய் என்றும் ஒன்றும் தெரியவில்லை.
ஆமாம்.
அவர் போய் நான் பார்க்க வேண்டும்.
சரி.
அப்படி இருந்தாலும் கணவன் மனைவி இன்றி இருந்தால் ஒரு வார்த்தை
சொல்லிட்டு
நம்மளுடைய மனைவி இடத்தில் சொல்லிவிட்டு பிறகாகிய நாம சென்றால் எங்க சென்றாலும் வெற்றியோட வரலாமா?
வரலாம் வரலாம்.
ஆமா, கணவன் மனைவி இருந்தால் நாம எங்க சென்றாலும் சரி நம்மளோட ஆகிய மனைவி இடத்தில் சொல்லிவிட்டு சென்றால் நாம வெற்றியோட வரலாம் அப்படி ஆகிய தெரிவிக்கின்றார்.
சரி.
அதனால் நான் என்ன சொல்லுகிறேன் என்றால் அழகாக ஓடி ஓடி சென்று என் தேவியாகிய லட்சுமி அழைத்த வரையா
லட்சுமி சமைக்கிறார்.